ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசு புதிய யோசேப்பு என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பழைய ஏற்பாட்டில் ஒரு யோசேப்பு வருகிறார். யாக்கோபின் மகன் யோசேப்பு. அவரை அவருடைய சகோதரர்களே பொறாமை கொண்டு அவரை எகிப்தியரிடத்தில் விற்கிறார்கள். அங்கே அவர் அடிமையாக இருக்கிறார். அதன் பிறகு அவர் எகிப்து நாட்டுக்கே ஆளுநராக வந்துவிட்டார். அந்த யோசேப்பு ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு விவிலிய முன்னோடியாக இருக்கிறார் என்று விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். காரணம், அந்த யோசேப்புக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒரு சிலவற்றை பார்ப்போம். ஒன்று, யோசேப்பை அவருடைய தந்தை யாக்கோபு மிகவும் அன்பு செய்தார். எனவே அவருக்கு பல சலுகைகளை கொடுத்தார், செல்லமாக வளர்த்தார். பல வண்ண நிறங்கள் அடங்கிய ஒரு அங்கியை அவருக்கு பரிசளித்தார் என்று பழைய ஏற்பாட்டு யோசேப்பை பற்றி நாம் வாசிக்கிறோம். புதிய யோசேப்பு என்று அழைக்கப்பட தகுதி பெற்றவரான ஆண்டவர் இயேசு தந்தையால் அன்பு செய்யப்பட்டவர். விண்ணக தந்தை கூறினார், இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன். தொடக்க நூல் முப்பத்தி ஏழுல வந்து ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். யோசேப்புடைய சகோதரர்கள் அவரை குழியிலிருந்து வெளியே தூக்கி இஸ்மயேலரிடம் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள். இருபது வெள்ளிக்காசுக்கு யோசேப்பு விற்கப்படுகின்றார். உடனே நமக்கு என்ன தோணுது? இயேசு முப்பது வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுக்கப்பட்டார். ஆகவே அவர் பழைய யோசேப்பு, இவர் புதிய யோசேப்பு. யோவான் பதினேழு ரெண்டுல நாம வாசிக்கிறோம், நீர் அவரிடம் ஒப்படைத்தவர்கள் அனைவருக்கும் அவர் நிலை வாழ்வை அருளுமாறு மனிதர் அனைவர் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்துள்ளீர். பழைய யோசேப்புக்கு எகிப்தின் பார்வோன் நாட்டின் மீது அதிகாரத்தை அளிக்கிறார். இந்த நாடு முழுவதும் நீர் ஆளுநராய் இருப்பீர், நாட்டில் அனைத்திற்கும் உமக்கு அதிகாரத்தை தருகிறேன் என்று யோசேப்புக்கு பார்வோன் அதிகாரத்தை அளித்தார். இங்கே இயேசுவுக்கு கடவுள் மனிதர் அனைவர் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்தீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.